Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Ajith Kumar ஓட Good Bad Ugly அந்த படத்தோட முதல் சிங்கிள் இன்னைக்கு வந்து வெளியாகி இருக்கு. வெளியான வேகத்திலேயே வந்து அது யூடியூப்பில், அதில் சமூக இணையதளங்களில் ட்ரெண்டிங்கில் நம்பர் ஒன்னில் நிற்கிது. சரி, அந்த பாட்டு எப்படி இருக்குது நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்க. இந்த லிரிக்கல் வீடியோ, பாடல் வரி வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஒவ்வொரு வரியும் வந்து தியேட்டரில் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நினச்சி பார்க்கும்போதே வந்து அது நமக்கே புரியுது எந்த மாதிரியான அதிர்வுகளை ஏற்படுத்தும், தியேட்டர் எப்படி கிழிய போகுது, எப்படி ஒவ்வொரு பாட்டு வரிக்கும் வந்து ரசிகர்கள் ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்மால் இப்பயே யோசிக்க முடியுது. ஏன்னா இந்த பாட்டை GV Prakash பாடியிருக்கிற விதமாகட்டும், அதே போல் கூடவே Adhik Ravichandran, டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரனும் AK அப்படின்னு தொண்டை கிழிய கத்துறாரு. இதெல்லாம் வந்து ஒரு ஃபேன் பாய் சம்பவம் மாதிரி தான் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த பாட்டு மொத்தமுமே வந்து அஜித்தை தூக்கி பிடிக்கிற, அஜித்துக்கு வந்து டெடிகேட் பண்ணப்பட்ட வரிகள் ஒவ்வொன்றும். அதில் கூடவே வந்து அஜித்தோட குரல்லையே சில வார்த்தைகளும் வந்து கேட்குது. அதில் முக்கியமாக வந்து அஜித் அடிக்கடி பயன்படுத்துகிற அது அப்படிங்கிற அந்த வேர்டும் கூட இந்த பாட்டுக்குள்ளே இடம் பெற்றிருக்கிறது. பாடல் வரிகளை வந்து எடவன் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு. இந்த பாட்டுக்கு இசை GV Prakash. ரொம்ப நாள் கழித்து அவர் அஜித் படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. பாட்டு புதுசாக இருக்கான்னா இது புதுசெல்லாம் ஒன்றும் இல்லை, இது ஏற்கனவே வந்து பல படங்களில் இந்த பாணியில் பாடல்கள் வந்துருச்சு. அதனால் இது புதுசு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அதே நேரம் இது மாஸ் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. மாசுன்னா அப்படி ஒரு மாசா பண்ணியிருக்காரு. பாட்டு வரி ஒவ்வொன்றுலையுமே வந்து அந்த மாஸ் வந்து தெரியுது. திரையரங்கம் கிளியட்டும் அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறதே, திரையரங்கம் செதறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்குது இந்த பாட்டு வரி. கடைசி வரைக்கும் வந்து அந்த வரிகள் அதே பாணியில தான் வந்து இருக்கு. அதே போல இவன் நல்லவன் ரொம்ப நாள், அதாவது நல்லவனை வந்து ரொம்ப நாளைக்கு வந்து அப்படி விடுறதில்ல, பேடாக தான் பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வசனம் பேசியிருப்பார் டீசரில் அஜித். அதை இந்த பாட்டிலையும் கொண்டாடுறாங்க. அதே போல் அந்த பாடல் வரிகள்ல வந்து அந்த அர்த்தம் பொதிந்த பாடல் வரிகள் இந்த பாட்டு முழுக்க இருக்கு. மொத்தத்தில் வந்து ஒரு காலையில் ஒரு நண்பர் கேட்கும்போது என்ன படத்துக்கு வந்து பெரிய ப்ரொமோஷனே இல்லையே அப்படின்லாம் வந்து வருத்தப்பட்டிருந்தார். இந்த பாட்டை முழுசாக கேட்டிருந்தாருன்னா இது என்ன மாதிரி ப்ரொமோஷன் அந்த படத்துக்கு அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். இது மைத்ரி மூவிஸை பொறுத்த வரைக்கும் முதல் முறையாக அவங்க Ajith Kumar ஓட சேர்றாங்க. அந்த முதல் படமே அதிரி புதிரி வெற்றின்னு சொல்கிற அளவுக்கு இந்த பாட்டு வந்து அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக நிற்கிது. இப்போ அந்த விடாமுயற்சியில் வந்து நான் எதிர்பார்த்தது அது இல்லை, இல்லை தலை வேணும்னு இப்படி பண்ணிட்டாரு, அந்த மாதிரிலாம் வந்து சிலருக்கு குறை இருக்குது. அதை பல இடங்களில் அவங்க புலம்பி தீர்த்தாங்க தீர்த்திருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் தான் இந்த படம். அவங்களுடைய குறைகளை எல்லாம் அவங்களுடைய குமுறல்களை எல்லாம் அஜித் வந்து காது கொடுத்து கேட்டாரு அப்படின்னு எடுத்துக்கலாம் இந்த பாட்டை பார்க்கும்போதே. அதே போல் அஜித்தோட தோற்றம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா இப்படித்தான் எதிர்பார்த்தாங்க அவரை. அஜித் வந்து இந்த மாதிரி வரணும், இந்த மாதிரி ஒரு ஹேண்ட்ஸம்மாக, அவரே இயற்பாகவே அப்படி இருக்கிற மேன்லியான ஒரு ஹீரோ தான். ஆனால் வந்து அவர் நான் இருக்கிற அந்த கெட்டப்போடே வரேன்னு சொல்லிட்டு தாடி நரைத்த தாடி நரைச்ச முடியோடே வந்து பல படங்களில் நடிச்சிட்டாரு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த மாதிரியான ஏமாற்றங்கள் எதுவும் வந்து ரசிகர்களுக்கு இருக்காது. அஜித் வந்து பியூராக வந்து ஒரு கமர்ஷியல் மாஸ் என்டர்டெயின்மெண்ட்டாக இந்த படத்தை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது இந்த OG Sambhavam பாட்டை கேட்கும் போதே புரியுது. இந்த பாட்டு வெளியாகி சில மணி நேரங்கள், அதாவது ஒரு ஐந்து மணி நேரம் தான் இருக்கும். அதுக்குள்ளே பார்த்தா பதினெட்டு லட்சம் வியூஸ் போயிருக்கு. நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறேன்னா இந்த நிமிடத்தில் அந்த வீடியோ வந்து அந்த அந்த OG Sambhavam பாட்டு வீடியோ எனக்கு தெரிஞ்சு அது இருபது லட்சத்தை கடந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த டீசர் ஆகட்டும், அல்லது டீசரத்தோட டீசருக்கு அடுத்து வந்து ஓஜி சம்பவத்துக்கு ஒரு டீசர் விட்டாங்க, ஒரு ப்ரொமோ விட்டாங்க. அந்த ப்ரொமோவே வந்து கிட்டத்தட்ட இருபது லட்சம் வியூஸ் போயிடுச்சு. அதற்கு அடுத்து இப்போ இந்த OG Sambhavam லிரிக்கு உண்மையிலே வந்து இணையத்தை கலக்கிக்கிட்டு இருக்கு. தாறுமாறான ஒரு வைரல் மாதிரி வந்து போயிட்டு இருக்கு. அண்மை காலத்தில் அஜித்துக்கு அஜித்தோட படங்களில் வெளியான அந்த மாஸ் காட்டுற மாதிரியான பாட்டு இருக்க, அந்த பாட்டுக்கெல்லாம் வந்து இதுதான் டாப்புன்ற மாதிரி தான் இந்த பாட்டை வந்து அவங்க அமைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னே நீங்கள் வலிமை பார்த்துருப்பீங்க, அல்லது துணிவு எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு மாசான பாட்டு அதிலெல்லாம் இல்லை. ஸோ அந்த ஏக்கத்தை எல்லாம் போக்குற விதத்தில் உச்சகட்டமாக இந்த பாட்டை வந்து அமைச்சிருக்காங்க. அஜித் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த படம் வந்து தீபாவளி, பொங்கல் எல்லா திருவிழாக்களையும் ஒன்றாக அடக்கிய ஒரு படமாக தான் வந்து இது வந்து இருக்கும் அப்படின்றது என்னால் இப்போயே பார்க்க முடியுது. இப்போ திரையரங்குல ஏப்ரல் பத்தாம் தேதி இந்த படம் வருகிற போது ரசிகர்களுடைய அந்த கொண்டாட்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சாம்பிள் தான் இந்த பாட்டு. அதாவது பொதுவாக படத்தை வந்து ரசிகர்கள் வெளியில வந்து அப்படி கொண்டாடுவாங்க, வெளியில வந்து இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தி கொண்டாடுவாங்கல்ல, அதையெல்லாம் டைரக்டரே பயன்படுத்திட்டார். இப்போ இயக்குனரே வந்து அந்த வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்தி ஒரு பாட்டை உருவாக்கி விட்டுட்டாரு. இனி நீங்க வந்து புதுசான வார்த்தைகளை பயன்படுத்தி தான் இந்த படத்தை பத்தி நீங்க வெளியே பாராட்டி பேசணும். அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை இந்த இயக்குனர் Adhik Ravichandran, அதே போல் இசையமைப்பாளர் GV Prakash இவங்கெல்லாம் செஞ்சுருக்காங்க. இந்த பாட்டில் இசை வந்து ரொம்ப ரொம்ப தரமாக பண்ணியிருக்காரு GV Prakash. குறிப்பாக அந்த ட்ரம்ஸை பயன்படுத்தின விதம் இருக்கு பாருங்க, அது வந்து நமக்கு பழைய அந்த எண்பதுகளை நினைவுபடுத்திருச்சு. அந்த மாதிரி வந்து ட்ரம்ஸை வந்து அந்த பாடல் வரிகளில் அவர் அழகாக பயன்படுத்தியிருக்காரு. அதே போல் பாட்டு பாடி இருக்கிற விதமும் கூட வந்து அந்த வெறித்தனத்தை காட்டணும், அஜித் மீது தங்களுக்கு இருக்கிற அந்த அபிமானத்தை காட்டணும். அதே போல் ரசிகர்கள் ரசிகர்கள் வந்து அஜித்தை எப்படி தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத பிரதிபலிக்கிற மாதிரி பாடல் வரிகள் இருக்கணும், இசை இருக்கணும், பாட்டு அப்படி அமையணும். இதுதான் வந்து அவங்களுடைய ஒரே நோக்கமாக இருந்திருக்கு. இந்த படத்துக்கு இது பொருந்துமா, இந்த படத்தோட இது வருமா, இதெல்லாம் ரெண்டாம் பட்சம் தான், அதெல்லாம் எதுவும் வேண்டாம். இப்போ நம்ம ஒரு பாட்டை விடுறோம், இந்த பாட்டு வந்து ஒரிஜினல், அதாவது அந்த ஒரிஜினல் கேங்ஸ்டர், அந்த ஓஜி சம்பவங்கிறது ஒரிஜினலாகவே வந்து இதுக்கு முன்னே யாருமே இப்படி பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டே இந்த பாட்டை உருவாக்கின மாதிரி தான் எனக்கு வந்து தெரிஞ்சுது. இந்த பாட்டு புதுசு இல்லை, ஆனால் அந்த பாட்டு அல்டிமேட் மாஸ். அடுத்து ப்ரொமோஷன் என்னவா இருக்கும் குட் பேட் அக்லிக்கு? இப்போ ஒரு டீசர் வந்துருச்சு, ஒரு பாட்டு வந்துருச்சு, அதுக்கு அடுத்து இன்னும் என்ன இருக்குது அப்படின்னீங்கன்னா ஒரு ட்ரெய்லர் இருக்குது. மிக தரமான ஒரு ட்ரெய்லர் வந்து இருக்கிறதா படத்தை குழு தரப்புலேருந்து வந்து தகவல் கிடைச்சிருக்கு. அதே போல் வந்து இரண்டாவது சிங்கிள் கூட விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த படத்துக்கு இசை வெளியீடுன்னு தனியாக நடக்குமா தெரியாது, நான் முன்னே சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த ட்ரெ ட்ரெய்லரு, பாடல்கள் இதை வந்து அவங்க கண்டிப்பாக சமூக வலைதளங்கள்லேயே வந்து வெளியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் படம் குறித்த அந்த விளம்பர பணிகள், ப்ரொமோஷன் வேலைகளில் வந்து Adhik Ravichandran, GV Prakash படத்தில் அஜித்தோட நடித்தவங்க, டெக்னீஷியனுங்க, இவங்க எல்லாரும் வந்து பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது அது எல்லாருமே பேசுவாங்களான்னு தெரியாது. முன்ன வந்து மகிழ் திருமேனி மட்டுமே வந்து விடாமுயற்சியை பற்றி அனைத்து ஊடகங்களிலும் அனைத்து தளங்களிலும் வந்து அவர் ஒரே ஆள் வந்து தொடர்ச்சியாக பேசினார். அந்த படத்துக்கு ப்ரொமோஷன் அது மட்டும்தான். அதுக்கு முன்னே வந்து அந்த வீடியோ இது ட்ரெய்லரு, பாட்டு இதை மட்டும் விட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து வெறுமனே மகிழ் திருமேனியோட ஒரு பேட்டி மட்டும்தாங்க அந்த படத்துக்கு ப்ரமோஷனாகவே இருந்தது. அதுவே வந்து அந்த படத்தை அப்படி அந்த அளவுக்கு கொண்டு போச்சு. இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் Adhik Ravichandran, அதே போல் GV Prakash, இவங்க ரெண்டு பேருமே வந்து மீடியாவில் நல்லா பேசக்கூடியவர்கள், நிறைய பேசக்கூடியவர்கள். கூட வந்து படத்தில் நடிச்சிருக்கிற இன்னும் சிலர் யாராவது பேச வாய்ப்பு இருக்குது. இல்லை சில தொழில்நுட்ப கலைஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டே பேர் கூட வந்து இது மொத்தத்தையும் இந்த ப்ரொமோஷனை எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா படத்தின் ஹீரோ வந்து அதுக்கு வரமாட்டார், உங்களுக்கு தெரியும். அதனால் இந்த குட் பேட் அக்லிங்கிறது ப்ரொமோஷன் வகையில் கூட எந்த விதத்திலும் சோடை போகாமல் ரசிகர்களை ஏமாற்றாமல் ரொம்ப தரமாக ரொம்ப சிறப்பாக வந்து இது அமையும் அப்படிங்கிறத இந்த பாட்டு வந்து நிரூபிச்சிருக்கு. இந்த பாட்டை பார்க்கும்போதே வந்து நம்பிக்கை வந்துருச்சு. சரி ஓகே, இது வந்து இந்த படம் வந்து நிச்சயமாக வந்து இறங்கி லோ தர லோக்கலுக்கு வந்து இறங்கி அடிக்கும் அப்படிங்கிறத வந்து நமக்கு புரிய வச்சிருச்சு. ஸோ அஜித் ரசிகர்களுக்கு அத்தனை திருவிழாக்களும் ஒன்றாக சேர்ந்து வருகிற ஒரு நிகழ்வு தான் இந்த Good Bad Ugly படத்தோட ரிலீஸ்.